மத்திய அரசு எவ்வளவு நிதி கொடுத்தாலும் சிலர் அழுது கொண்டே இருப்பதாக திமுக அரசை பிரதமர் மோடி விமர்சித்துள்ளார். இலங்கையிலிருந்து மண்டபம் வந்தடைந்த பிரதமர் மோடி பாம்பன் பாலத்தை திறந்து வைத்ததுடன் ராமேஸ்வரத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த அரசு விழாவில் பங்கேற்றார். அப்போது அமைச்சர் தங்கம் தென்னரசு திருவள்ளுவர் சிலையை பரிசாக அளித்தார். தொடர்ந்து 8,300 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு திட்ட பணிகளையும் மோடி தொடங்கி வைத்தார். புதுச்சேரி விழுப்புரம் இடையே 4 வழி சாலை திட்டத்தை தொடங்கி வைத்த பிரதமர் மோடி வாலாஜாபேட்டை ராணிப்பேட்டை இடையே 6 வழி சாலை திட்டத்திற்கும் அடிக்கல் நாட்டினார்.
Infrastructure project.
இதைத் தொடர்ந்து வணக்கம் எனது அன்பு சொந்தங்களை என தமிழில் உரையை தொடங்கிய அவர் ராமேஸ்வரம் ஆன்மீகமும் அறிவியலும் கலந்த பாரத ரத்னா கலாமின் பூமி என்று புகழ்ந்தார். மேலும் இங்கு கட்டப்பட்டுள்ள பாம்பன் புதிய ரயில்வே பாலம் 21ஆம் நூற்றாண்டு பொறியியல் அற்புதம் என்றும் இந்த பாலம் பல லட்சம் பேரின் பயணங்களை எளிதாக்கும் என்றும் தெரிவித்தார்.
This is the land of Bharat Ratna Dr. Kalam. His life showed us that science and spirituality complement each other. Similarly, the new Pamban Bridge to Rameshwaram brings technology and tradition together.
முந்தைய காங்கிரஸ் ஆட்சியில் கொடுத்ததை விட கடந்த 10 ஆண்டுகளில் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு 3 மடங்கு கூடுதல் நிதியை மத்திய அரசு அளித்திருப்பதாகவும் மத்திய அரசு இவ்வளவு செய்தும் சிலர் அழுது கொண்டே இருப்பதாகவும் திமுக அரசை கடுமையாக விமர்சித்தார். மேலும் தமிழ்நாடு ரயில்வே திட்டங்களுக்கு 6,000 கோடி ரூபாய்க்கும் அதிகமாக நிதி ஒதுக்கி உள்ளதாக அவர் குறிப்பிட்டார்.
जब इंडी अलायंस की सरकार थी, डीएमके उस सरकार में विराजमान थी, तब जितना पैसा मिला उससे 3 गुना मोदी सरकार ने दिया है। इससे तमिलनाडु की इकोनॉमी और इंडस्ट्रियल ग्रोथ में बहुत बड़ी मदद मिली है।
மேலும் தமிழ்நாட்டில் ஏழை எளிய மக்களுக்கு 12 லட்சம் கான்கிரீட் வீடுகள் கட்டி கொடுத்துள்ளதாக கூறிய பிரதமர் மோடி ஆயுஷ்மான் பாரதம் திட்டத்தின் கீழ் 1 கோடிக்கும் அதிகமான சிகிச்சைகள் தமிழ்நாட்டில் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். தமிழில் மருத்துவ படிப்பை கொண்டு வர வேண்டும் என தாங்கள் விரும்புவதால் மருத்துவ தமிழ் மொழி நூல்களை தமிழ்நாடு அரசு செய்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மேலும் மீனவர்கள் குறித்து பேசிய அவர் அவர்களின் துயர காலங்களில் தோளோடு தோளாக நிற்பதாகவும் கடந்த 10 ஆண்டுகளில் 3700 மீனவர்கள் இலங்கையிலிருந்து மீட்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். தூக்கு மேடையில் நின்ற தமிழ்நாட்டு மீனவர்களை இலங்கையிலிருந்து மத்திய அரசுதான் மீட்டு வந்தது என்றும் மோடி தெரிவித்தார்.
कि तमिलनाडु के करोड़ों गरीब परिवारों को इसका बेनिफिट मिल रहा है। बीते 10 साल में 4 करोड़ से ज्यादा पक्के घर देश भर के गरीब परिवारों को मिले हैं और इसमें पीएम आवास योजना के तहत 12 लाख से ज्यादा पक्के घर यहां तमिलनाडु में मेरे गरीब परिवार के भाई बहनों।
மேலும் தமிழக அமைச்சர்கள் எழுதும் கடிதங்களில் ஆங்கிலத்தில் தான் கையெழுத்து இருப்பதாக கூறிய அவர், தமிழ் தமிழ் என பேசுபவர்களில் ஒருவர் கூட தமிழில் கையெழுத்திடாததை பார்த்து தமக்கு மிகவும் வியப்பாக இருந்தது என விமர்சித்தார்.
तमिल भाषी में सिग्नेचर नहीं करता है। अरे तमिल का गौरव हो, मैं सबसे कहूंगा कम से कम तमिल भाषा में अपनी सिग्नेचर तो करो।